நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருப்புறம்பயம் தொழப் போதுமே என்று இசைத்தபடியே திருப்புறம்பயத்தை சென்றடைந்தார் நம்பியாரூரர். அங்கிருந்த தொண்டர்கள் எல்லாம், இந்த பேறு யாருக்கு கிடைக்கும்? முன்பு வெண்ணெய்நல்லூரில் ஓலை காட்டி பெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட வன்தொண்டர் அல்லவா இங்கு நம்முடைய ஊருக்கு எழுந்தருளுகிறார். அவரை எதிர்கொண்டு அழைப்பதில் நாம் எவ்வளவு பிறவி பயனை அடைகின்றோம் என்று மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தார்களாம். நாங்கள் என்ன தவங்கள் செய்தோம் இவர் இங்கு எழுந்தருள்வதற்கு என்றெல்லாம் அவர்கள் குதூகலித்தார்கள். அவர்கள் சூழும்படியாக அந்த திருப்புறம் எரித்த சேவகனாருடைய திருக்கோயிலின் முன்பு சென்று அடைந்தார் என்று சேக்கிழார் சுவாமிகள் குறிப்பிடுகிறார். அந்த கோபுரத்தையும் வணங்கிவிட்டு அந்த தொண்டர்களுடனே திருக்கோயிலுக்குள் சென்று பெருமானை வணங்கி பலமுறையும் பணிந்து வணங்கினாராம். அஷ்டாங்க நமஸ்காரம், பஞ்சாங்க நமஸ்காரம் என்று சொல்வார்கள், கீழே விழுந்து வணங்குவதை. இதையெல்லாம் உறுப்புக்கள், உடல் உறுப்புக்கள் நிலத்தில் தோய்ந்து வணங்குவதை குறிப்பன. அப்படித்தான் வணங்கினாராம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். எட்டினோடு ஐந்தும் ஆகும் உறுப்பினால் பீடு நீடு நிலத்தின் மேல் பெருக பணிந்து வணங்கினார். பலர் இன்றைக்கும் கோயிலுக்கு செல்பவர்களை பார்க்கிறோம். கொடிமரத்தில் அருகில் வந்து விழுந்து வணங்க வேண்டும் என்பது சிவாலய தரிசன விதி. எங்கே வேண்டுமானால் விழுந்து வணங்குவது என்று அவர்கள் புரிந்து செய்கிறார்களா புரியாமல் செய்கிறார்களா என்பது தெரியவில்லை. எவ்வளவு பேரைத்தான் திருத்துவது என்றும் தெரியவில்லை. சிலர் கீழே விழுந்து வணங்குவது என்ப என்பதே இல்லாமல் கன்னத்தில் இப்படி போட்டுக்கொண்டு போய்விடுகிறார்கள். இவர்களை எல்லாம் பெருமான் தான் திருத்த வேண்டும். தகுந்த குருநாதர்களை அனுப்பி அவர்களை திருந்த செய்ய வேண்டும். வேறு என்னதான் சொல்வது என்று தெரியவில்லை.
இதெல்லாம் எதற்காக சேக்கிழார் சொல்லியிருக்கிறார் என்றால், நாமும் சிவாலய தரிசனத்தை எப்படி செய்ய வேண்டும், சுந்தரர் வழி நின்று செய்ய வேண்டும் என்பதை நாம் உணர வேண்டும். என்னதான் அவசரமாக இருந்தாலும் கீழே விழுந்து ஒரு சுவாமி நமஸ்காரம் செய்துவிட்டு கோயிலை விட்டு வெளியே வருவது அது எவ்வளவு நேரம் ஆகிவிடப் போகிறது. இந்த உடல் நீ தந்தது, இந்த உடலை உனக்கே சமர்ப்பிக்கிறேன் என்று விழுந்து வணங்க வேண்டாமா? அப்பொழுது சில பதிகங்கள் பாடியிருந்திருக்கலாம், அவையெல்லாம் நமக்கு கிடைக்கவில்லை. அப்பொழுது சேக்கிழார் ஒரு வார்த்தை சொல்கிறார். பெருமான் தான் எல்லா இடத்திலும் இருக்கிறான் அல்லவா? அந்த எல்லா இடங்களிலும் நம் நாம் போய் பார்க்க வேண்டும், தான் தரிசிக்க வேண்டும், பாடப்பெற்ற தலங்களை எல்லாம் யாத்திரை செய்ய வேண்டும். அவனும் எங்கேயும் தான் இருக்கிறானே, ஊர் ஊருக்கும் நாம் செல்லலாமா, செல்ல வேண்டிய அவசியம் தானா என்றெல்லாம் நினைக்கணும். ஆனால் நம்முடைய ஞானாசிரியர்கள் அப்படி இல்லை. அந்தந்த ஊருக்கும் சென்று அந்தந்த ஊர் பெருமானையும் தரிசித்து விட்டு அந்த ஊரில் வாழக்கூடிய அடியார்களுக்கெல்லாம் பெருமகிழ்ச்சி ஏற்படும் வண்ணம் அருள் செய்தார்கள். இவருக்கு நினைத்திருந்தால் திருவண்ணையூரில் உட்கார்ந்து கொண்டே எல்லா பதிகங்களையும் பாடிவிட்டு அங்கிருந்தபடியே கைலாய்க்கு கைலைமலைக்கு சென்றிருக்கலாம். அவர் அப்படி அல்ல. இந்த பிறவியினுடைய நோக்கமே இந்த திருத்தொண்ட தொகையை கொடுப்பது, பல தலங்களுக்கும் சென்று பெருமானை வழிபடுவது, அடியார்களை ஆட்படுத்துவது என்பதுதான். அந்த வகையில் எங்குமாகி நிறைந்து நின்றவர் தாம் மகிழ்ந்த இடங்களில் தங்கு கோலம் இறைஞ்சுவார் அருள். அதாவது இந்த எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறார் தான், அது உண்மைதான். அதுதான் எங்குமாகி நிறைந்து நின்றவர் தாம் மகிழ்ந்த இடங்கள் என்று சொன்னார் சேக்கிழார். ஆக அந்த எங்குமாகி இருக்கக்கூடிய பெருமானை தலங்கள் தோறும் அன்பர்கள் கூட்டத்துடன் சென்று வணங்கினார் நமது சுந்தரர் பெருமான். அப்படி செல்லும் பொழுது இந்த பெருமான் என்னவெல்லாம் அணிந்தார் என்பதையும் சேக்கிழார் சுவாமிகள் மீண்டும் நினைவுபடுத்துகிறார். இந்த வன்தொண்டர் எந்த பெருமானை தரிசிப்பதற்காக சென்றார், என்னவெல்லாம் அணிந்த பெருமானை தரிசிக்க சென்றார்? வன்னி, கொன்றை, தும்பை, இப்படிப்பட்ட இலைகளோ பூக்களோ எல்லாம் அவருடைய திருச்சடையை அலங்கரிக்கின்றன. திங்கள் வேறு, பிறைச்சந்திரன் வேறு, நீர் அணிந்த சென்னி, கங்கை அணிந்த ஜடாமுடி, இப்படிப்பட்ட பெருமானுடைய ஸ்தானங்கள், திருத்தலங்கள் பல பலவற்றையெல்லாம் சென்று தாழ்ந்து வணங்கினாராம்.
அவருக்கு திருமுதுகுன்றத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்ற ஒரு விருப்பம் இருந்தது. திருமுதுகுன்றம் என்பது தற்காலத்தில் விருத்தாச்சலம் என்று வழங்கும் இரண்டு ஒன்றுதானே பொருள் அளவில். அந்த திருத்தலத்தை சென்று அடையும் பொழுது திசை தவறி, அதாவது பாதை தவறி வேறு எங்கோ சென்று விட்டார் போல இருக்கிறது. அதாவது நாமே இப்பொழுது ஒரு தலத்திற்கு செல்கிறோம் என்றால் கைகாட்டி மரம் இல்லாத ஊர்கள் பல உண்டு. எந்த சாலை எங்கு செல்கிறது என்று தெரியாது. நாம் சிறு தூரம் சென்ற பிறகு எதிரே யாராவது வருவாரா என்று பார்ப்போம். அவரிடத்தில் கேட்போம், ஐயா நீங்கள் தவறாக வந்து விட்டீர்களே, இந்த சாலையில் வரக்கூடாது, அதற்கு மாறாக இன்னொரு சாலை அங்கு பிரிந்ததை அதில் நீங்கள் சென்றிருக்க வேண்டும் என்பார்கள். மீண்டும் அவ்வளவு தூரம் நடந்து வந்து இந்த சாலையில் நாம் திரும்புவோம். இது இன்று நேற்றல்ல, என்றுமே இந்த ஒரு குழப்பம் நிலவுகிறது. ஆக திருமுதுகுன்றத்தை நோக்கி செல்லும் பொழுது அந்த வழி தவறி விடுகிறது. அப்பொழுது பெருமான் இவரிடத்தில் இவருடைய தமிழை கேட்க வேண்டும் அல்லவா, அதற்காக ஒரு சிறு விளையாட்டு செய்கிறார். அம்பிகையோடு எழுந்தருளுகிறார். பரம்பொருளாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் ஒரு வேதியனாகி எழுந்தருளுகிறார். அந்த இடத்தில் முப்புரி நூலை தாங்கி இந்த நம்பியார் முன்பு எழுந்தருளினாராம் உமாதேவியாரோடு. அவர் வந்துவிட்டார் என்ற உடனே சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு இவரிடத்தில் விசாரித்து பார்க்கலாமே, முதுகுன்றம் செல்லும் வழி எது என்று கேட்கலாமே என்று தோன்றியது. கேட்டார். நின்றவர் தம்மை நோக்கி, அந்த பெருமானை நோக்கி சுந்தரர் கேட்கிறார், நெகிழ்ந்த சிந்தையராய் தாழ்வார், இவர் முதிய வேதியராக இருக்கிறாரே, ஒரு தாழ்மையோடு கேட்டு பார் பார்ப்போம், அவர் சொல்ல மாட்டாரா என்று அவரிடத்தில் கேட்கிறார். இன்று யாம் முதுகுன்று எய்த வழி எமக்கு இயம்பும். இன்றைக்கு நான் வந்து முதுகுன்றத்துக்கு செல்வதாக இருக்கிறேன், அதற்கு செல்லும் வழியை நீங்கள் எனக்கு சொல்லி அருள்வீர்களாக என்று வினயத்தோடு தான் கேட்கிறார். இந்த குன்றத்தை வில்லாக ஏந்திய பெருமானும் இது கூடலை ஆற்றும் கூடலை ஆற்றோடு சேரும் வழி அல்லவா என்கிறார். வழித்துணை நாதனாக விளங்கக்கூடிய ஈஸ்வரன் செல் வழி துணையாய் செல்ல, நான் கூடலை ஆற்றிற்குத்தான் போகிறேன், என்னோடு வா.
பெருமான் மார்க்க சகாயேஸ்வரர் என்று ஒரு பெயர் உண்டு. வழித்துணைநாதர் என்று, வழித்துணை மருந்தே என்று தேவாரம் சொல்லும். நாம் செல்லும் செல்கதிக்கு வழிகாட்டக்கூடிய சிவன். அந்த பெருமானிடத்தில் தான் வழி கேட்க வேண்டும். கேட்டால் அது என்ன அதிசயம் என்று சொல்ல சொல்ல தெரியவில்லை. நம்ம எதிர்பாராத வகையில் யாராவது வந்து நமக்கு உதவுவார்கள். நாம் எதிர்பார்த்ததுக்கு மேலும் உதவுவார்கள். அது இன்றளவும் நம்முடைய அனுபவத்தால் உணர்கிறோம். நாம் அலைந்து திரிய வேண்டியதில்லை, கூக்குரலிட வேண்டியதில்லை, அழ வேண்டியதில்லை. பெருமான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான், நம் கூடவே வந்து கொண்டிருக்கிறான். இது எப்படி மற்றவர்களுக்கு காட்டுவது என்பதுதான் தெரியவில்லை. ஆனால் பரிபூரணமாக சத்தியமாக நம்பக்கூடிய ஒரு வார்த்தை இது. பல இடங்களில் இதை அனுபவித்தபடியால் இதை சொல்லும்படியாக ஒரு பாக்கியம் அடியனுக்கு கிடைத்தது. அப்பொழுதுதான் நம்முடைய புராணங்களாகட்டும் திருமுறைகளாகட்டும் எவ்வளவு சத்திய வாக்குகளை நமக்கு கொடுத்துட்டு கொடுத்து விட்டு போயிருக்கின்றன என்பதை நாம் நினைக்கும் பொழுது கண்கள் கலங்குகின்றன. இது நாம் கேட்க கேட்பது ஒரு ஊருக்கு வழி. அந்த ஊருக்கு வழியை சொல்லாமல் வேறு ஊர் வழிக்கு சொல்வது என்ன காரணம்? நான் முதுகுன்றத்துக்கு வழி கேட்கிறேன், இவரோ கூடலையாற்று போகும் வழி இதுதான் என்னோட வா என்று சொல்கிறாரே, இது என்ன காரணம்? புரியவில்லை. சரி, ஏதோ பெரியவர் சொல்கிறார், அவரை விட்டால் இன்னும் எதிர வேறு ஒருவர் யாரும் இல்லை. யாரிடத்திலிருந்து விடியற் காலத்தில் இருள் இன்னும் நீங்கவில்லை, அவரோடு பின்னால் போக வேண்டும். சரி, போய் தான் பார்ப்போமே என்று அருகாமையில் தான் இருக்கிறதே, சென்று விட்டு வருவோம் என்று அவர் பின்னால் போகிறார். கண்டவர் கைகள் கூப்பி தொழுது பின் தொடர்வார். கையை கூப்பிக்கொண்டே அந்த முதியவர் பின்னாலே போகிறாராம் சுந்தரர். கூடலையாற்றூர் வந்துவிட்டது. திடீரென்று மாயமாக வந்த முதியவரையும் காணோம், அவருடன் கூட வந்த உமாதேவி வந்தாளே அவளையும் காணோம். இது என்ன அதிசயம்! அதிசயம் அறியேனே, எதற்காக இப்படி வந்து பெருமான் என்னை இங்கு அழைத்து கொண்டு வந்து தன் கோலம் காட்டுகின்றான் என்று அங்கேயே பதிகம் பாடுகிறார்.
வண்டலர் கொன்றையாரை வடிவுடை மழு என்று ஏத்தி அண்டர்தம் பெருமான் போந்த அதிசயம் அறியேன் என்று கொண்டு எழும் விருப்பினோடும் கூடலை ஆற்றூர் புக்கார் என்கிறார் சேக்கிழார். இது இந்த பதிகத்தினுடைய முதல் பாடலை அப்படியே தழுவியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அதிசயம் அறியேனே என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொன்னதை அதிசயம் அறியேன் என்று என்று கதை சொல்பவர் போல் நமக்கு சொல்கிறார் நமது சேக்கிழார் சுவாமிகள். வடிவுடை மழு என்று ஏத்தி, அதுதான் இந்த பதிகத்தினுடைய ஆரம்பம். அதை நாமும் பெருமான் காட்டிய வழிபடியே சென்று கூடலை ஆற்று பெருமானை துதிப்போமாக. அவன் நெறிகாட்டும் நாதன், வழிகாட்டும் நாதன், சிவகதியை காட்டவல்ல நாதன். அதை நமக்கு உணர்த்துவதற்காக இந்த ஒரு திருவிளையாடல் நடக்கிறது. நாம் எல்லாம் அறிந்தவன், எல்லா வழியும் தெரிந்தவன் என்று சேராத நெறிகளுக்கெல்லாம் செல் செல்கின்றோம். சேர வேண்டிய நெறி எது என்பதை இறைவன் தான் உணர்த்த வேண்டும், குருநாதர்கள் மூலமாகவாவது உணர்த்த வேண்டும். இது இரண்டுமே கிடைக்காமல், அதாவது குருவருளும் கிடைக்கவில்லை, திருவருளும் கிடைக்கவில்லை என்றால் இவன் எங்கா எவ்வாறு உய்வான்? ஆகவேதான் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் இந்த பெரிய தத்துவத்தை நமக்கு வலியுறுத்துகின்றன. இந்த பதிகம் புறநீர்மை என்ற பண்ணில் அமைந்துள்ளது. அதை விடியற்காலையில் பாடுவதற்கு ஏற்ற பண் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். வடிவூடை மழு ஏந்தி மதகரி உரி போத்து பொடியணி திருமேனி புரிகூழல் உமையோடும் கொடியணி நடுமாட கூடலை ஆற்றூரில் அடிகள் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. அடிகள் வழி போந்த அதிசயம் அறியேனே. ஏ நாம் கண்டதோ அந்தணர் வடிவு கோலம். ஊர் எல்லையில் வந்த உலகு அந்த கோலம் மறைந்து போயிற்று. இப்போது நாம் காண்பது மழு ஏந்தியவராகவும் புலி கரித்தோலை அதாவது யானைத்தோலை போர்த்தவராகவும் விபூதி அணிந்த திருமேனியனாகவும் புரிகுழல் நாயகியை உடன் அழைத்து வருபவராகவும் அல்லவா இங்கு தோற்றமளிக்கிறார். அந்த அடிகள் இந்த வழியே வந்த அதிசயம்தான் என்ன என்று அதிசயித்து பாடுகிறார் இந்த பதிகத்தில். வையகம் முழுதும் உண்டமாலோடு நான் முகனும் பையரவு அகல் அல்குல் பாவையோடும் உடனே கொய்யணி மலர்ச்சோலை கூடலையாற்றூரில் ஐயன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. ஊர்தோறும் வெண்தலை கொண்டு உன் பலியிடும் என்று வார்தருமின் முலையாள் மங்கையோடும் உடனே கூர் நுனை மழு ஏந்தி கூடலையாற்றூரில் ஆர்வன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. ஊர்கள் தோறும் பிட்சாடனமூர்த்தியாக பலி வேண்டி பெருமான் ஒரு நாடகம் ஆடுகிறான். அந்த பெருமானா இங்கு வந்தது இப்படி அடியேனுக்காகவா இப்படி ஒரு காட்சி நல்கினான், அடியேனுக்காகவா இந்த வழியை காட்டினான் என்று அதிசயித்து பாடுகின்றார் சுந்தரர். சந்தனவும் புனலும் தாங்கிய தாழ்சடையன் பந்தனவும் விரலாள் பாவையோடும் உடனே. பந்தனவும் விரலாள் என்பது பந்தாடு நாயகி என்று சொல்கிறோமே அதுதான். பந்தாடும் விரலாள் விரலாள் பாகம் கண்டாய் என்பது அப்பர் சுவாமிகளுடைய கொட்டையூர் தேவாரம். கொந்தளவும் பொழில் சூழ் கூடலையாற்றூரில் அந்தணல் வழி போந்த அதிசயம் அறியேனே. அந்தணனாக என்று ஆண்டு கொண்டாய், வழி காட்டி என்னை ஏன்று கொண்டாய், இந்த அதிசயத்தை என்னவென்று சொல்வேன். வேதியர் விண்ணவரும் மன்னவரும் தொழ நல் ஜோதி அது உருவாகி சுரிகுழல் உமையோடும்.
கோதிய வண்டரையும் கூடலையாற்றூரில் ஆதி இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. ந பெருமான் ஜோதிமயமாக காட்சியளிக்கிறான். அவனை வேதியர்களும் தேவர்களும் ஏனைய மன்னவர்களும் அவனை தொழுகிறார்கள். சுரிகுழல் உமையோடு சுருண்ட கூந்தலை உடைய உமாதேவியோடு இந்த குடலையாற்றூரில் இந்த வழியில் சென்றானே, அந்த அதிசயத்தை என்ன என்று சொல்வது. நமக்கு முன்னால நம்மை வழிநடத்தி சென்று நமக்கு எல்லா நலன்களையும் பெருமான் கொடுக்கிறான். அவன் நமக்கு முன்னே செல்கிறான், நாம் அவனுக்கு பின்னால் அடியாருக்கு அடியனாக செல்கிறோம் என்று நினைக்கும் பொழுது நம்முடைய அகக்கண்களாலோ புறக்கண்களாலோ பார்க்க முடியாவிட்டால் அந்த காட்சி ஒரு கணம் நம் கண்ணுக்கு முன்னால் வரும்பொழுது அதற்கு அந்த அப்பொழுது அடையும் ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. அந்த சுந்தரோடு வந்த பரிஜனங்கள் ஒருவராகவாவது நாம் இருந்திருக்கக்கூடாதா என்றுதான் நினைக்க தோன்றுகிறது. வித்தக வீணையோடும் வெண் புரிநூல் பூண்டு முத்து அன்ன வெண்முறுவல் மங்கையோடும் உடனே கொத்தலரும் பொழில் சூழ் குடலையாற்றூரில் அத்தன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. வீணை வாசிப்பதிலும் அவன் வித்தகன்தான், அடியார்க்கு அருள் செய்வதிலும் வித்தகன்தான், வேதம் ஓதுவதிலும் வித்தகன்தான். அடியாரை சார்ந்த பெருமான் அல்லவான் அவன், பரிந்தாரை காக்கும் பெருமானவன் அவன் அல்லவா. அந்த பெருமான் புரிநூல் பூண்டவனாக வெள்ளை வளேரென்ற முத்து போன்ற பற்களை உடைய உமாதேவியோடு செல்கின்றான்.
அந்த அத்தன் அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. அந்த அத்தன் இந்த வழியில் சென்ற அதிசயத்தை எப்படி சொல்வது? நான் அறியவே அறியவே மாட்டேனே. அதை வந்தது அந்தணன் என்று நினைத்து கொண்டே பின்னால் சென்றேனே, வந்தது சிவபரம்பொருளாயிற்று. மழை நுழை மதியமோடு வாளரவம் சடைமேல் இழை நுழை துகில் அல்குல் எந்திழையாளோடும் குழை அணி திகழ் சோலை கூடலையாற்றூரில் அழகன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. முதியவனான போதிலும், முதியவனாக காட்சி தந்த போதிலும் அந்த அதிலும் ஒரு அழகுதான், பேரழகன், மூதழகன். இப்படியெல்லாம் பெருமானை வர்ணிக்கலாம். மறை முதல் வானவரும் மால் அயன் இந்திரனும் பிறை நுதல் மங்கையோடும் பேய்கணமும் சூழ. இது எளிமையாக பொருள் வழங்கக்கூடிய பதிகமாக இருந்தாலும் அது நம்மளுடைய நெஞ்சை விட்டு நீங்காமல் பதிய வேண்டும் என்பதற்காக இப்படி நிதானமாக அந்த பொருள்நேர்மை பண்ணி சொல்லி அடியேன் ஏதோ முயன்று பார்க்கிறேன். பெரியவர்கள் தவறு இருந்தால் மன்னிக்க வேண்டும். அவனிடத்தில் உள்ள ஒரு மட்டற்ற ஒரு அன்பினால் இவ்விதம் அடியேன் அவனை பரவுகின்றேன். குரல் படையதனோடும் பூதப்படை குண்டை குரட்பூதம் குழும அனல் ஏந்தி ஆடுபவன் பெருமான். அந்த பூதகணங்கள் கூட வர கூடலையாற்றூரில் இந்த அறம் மயமாகவே அறத்தின் உருவமாகவே வழங்கக்கூடிய பெருமான் இவன். குரல் படை அதனோடும் கூடலையாற்றூரில் அரவன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. வேலையின் நஞ்சு உண்டு விடையதுதான் ஏறி பாலன்ன மென்மொழியாள் பாவையோடும் உடனே. பாலை ஓமையாக சொல்கிறார் அம்பாளுடைய மொழி.
அப்படிப்பட்ட மென்மையான மதுர பாஷினி அவள். மதுர வாய்மொழி மங்கை ஓர் பங்கினன் என்பது தேவாரம். அப்படிப்பட்ட மதுரமான மென்மொழியை உடையவள் அந்த பராசக்தி மாதேவி. அவளை உடன் வர விடையில் ஏறி வருகிறான். கோலம் அது உருவாகி கூடலையாற்றூரில் ஆலன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. ஆலன் என்பதற்கு இருவிதமாக பொருள் சொல்லலாம். ஒன்று, ஆல நிழலில் இருந்து அறம் சொன்னவன் என்று ஒரு பொருள், அது தட்சிணாமூர்த்தியை குறிக்கும். ஆலகால விஷத்தை உண்டு அகில உலகத்தையும் காப்பாற்றியபடியால் அவன் ஆலன். ஆலன்குடி என்பது இப்பொழுது ஆலங்குடி என்று ஆயிற்று. இந்த ஆலனுடைய குடி அது. ஆகவே ஆலன் இவ்வழி போந்த அதிசயம் அறியே. கூடலையாற்றூரில் கொடியீடையவளோடும் ஆடல் உகந்தானே அதிசயம் இது என்று நாடிய இன்தமிழால் நாவல ஊரல் சொல் பாடல்கள் பத்தும் வல்லார் தம்பினை பற்றருமே. நாடிய இன் தமிழால் நாவல ஊரல் சொல் பாடல்கள் பத்தும் வல்லார் தம்பினை பற்றருமே. ஏ திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவி இன்றனுக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி. திருச்சிற்றம்பலம்.